கட்சியை சார்ந்த நண்பர்கள் துண்டு போட்டிருக்கிறீங்க, கரவேட்டி கட்டியிருக்கிறீங்க, அவங்களும் வந்திருக்கிறீங்க. அத்தனை எத்தனையோ நண்பர்கள் இன்னைக்கு நடுநிலையானவர்கள், ஒரு தேர்தலில் ஓட்டு மட்டும் போடுறவங்க, நல்ல கட்சி எதுன்னு பார்த்து ஓட்டு போடுறேன்னு சொல்றவங்க நூற்றுக்கணக்கான நண்பர்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். ஆனா இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கின்ற எந்த விஷயத்தையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க ஐயா. முதலமைச்சர் அவர்கள் தினமும் அவருக்கு பாராட்டு விழா நடத்துறாங்க. ஸ்டாலின் ஐயா தினமும் எதுக்கு பாராட்டு விழா? தமிழகத்திலே கொலை குற்றங்கள் அதிகரித்திருக்காக பாராட்டு விழாவா? இல்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நான் உங்களுக்கு படிச்சு காட்டுங்கம்மா, மூணு வருஷத்துல எவ்வளவு, பதினாறாயிரத்தை தாண்டி போக்சோ கேஸ் மட்டும், அதற்கு பாராட்டு விழாவா? பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் ஐந்தாயிரத்தை தாண்டி இருக்கு, அதற்காக பாராட்டு விழாவா? இல்ல டாஸ்மார்க்கினுடைய வருமானம் ஐம்பதாயிரம் கோடியை தாண்டி நின்றுட்டு இருக்குது, அதுக்காக பாராட்டு விழாவா? இந்தியாவில் எங்கேயுமே இல்லாம ஒரே நாளில் இரண்டு அமைச்சர்கள் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார்கள், அதற்கு பாராட்டு விழாவா? அதற்கு பாராட்டு விழாவா? இந்தியாவில் எங்கேயுமே இல்லைங்க, இரண்டு அமைச்சர்கள் ஒரே நாள் பதவியிலிருந்து மாற்றப்பட்டிருக்கின்றார். இது லாலு பிரசாத் யாதவ் அவங்க பீகார்ல முதலமைச்சராக இருந்த பொழுது கூட இரண்டு அமைச்சர்கள் ஒரே நாள்ல மாற்றப்படவில்லை, அவ்வளவு மோசமான ஆட்சியிலும் கூட. காரணம், ஒரு அமைச்சர் ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போறாரு, ஒன்றரை வருஷம் கழிச்சு வெளியே வர்றாரு, மறுபடியும் அதே பொறுப்பை கொடுக்கறாங்க, மறுபடியும் சாராயத்தை விற்கிறாங்க, ஐம்பதாயிரம் கோடியை தொடுது. உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க, எதற்காக ஜாமீன் கொடுத்தோம்? நல்லவங்க நாங்க ஜாமீன் கொடுக்கலீங்க, ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்தீங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் ஜாமீன் கொடுத்தோம். நீங்க என்ன பண்றீங்க? மறுபடியும் அரசு அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டு மறுபடியும் தப்பு பண்றீங்க. ஆனால் இன்னும் பத்து நாள்ல அமைச்சரவையிலிருந்து நீக்கவில்லை என்றால் கொடுத்த ஜாமீன் நாங்க ரத்து பண்ண போறோம், கைதாகுவீங்க. சோ கைதுக்கு பயந்து கொண்டு, ஐயோ மறுபடியும் பிடிச்சி ஒரு வருஷம் உள்ள போட்டுருவாங்கன்னு கைதுக்கு பயந்து கொண்டு அமைச்சர் senthil balaji அவர்களை அமைச்சரவையிலிருந்து நீக்கிறாங்க. ponmudi அவர்கள் கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசினாங்க, நீங்க எல்லாம் பணம் வாங்கிட்டு தானே காசு ஓட்டு போட்டீங்க, ஓசியில தானே பஸ்ல போறீங்க. வைணவம் சமயம் நம்முடைய நம்ம இயக்குகின்ற கடவுள்களை தவறாக பேசுவது, மிக மிக வன்மையாக கொச்சையாக பேசுவது, வரம்பையெல்லாம் தாண்டி போயாச்சு. அதன் பிறகு பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறாங்க. போன வாரம் சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மூன்று அமைச்சர்கள், எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள், துரைமுருகன் அவர்கள், மூன்று அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய சொத்து குவிப்பு புகாரை கீழிருந்த நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டாங்கன்னு இவங்க அதை செல்லாது, மறுபடியும் நாங்க என்கொயரி பண்றோம், மறுபடியும் இதற்கு உயர் நீதிமன்றத்தில் கேஸ் நடத்துவோம். மூன்று அமைச்சர்கள் மீது ரத்து செய்யப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பதிமூன்று அமைச்சர்கள் மீது இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு புகார் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அன்பு சொந்தங்களே, இந்த தவறுங்கிறது ஒரு இடத்தில் நடக்காதுங்க. நிர்வாகம் மொத்தமாக சீர்குலைந்திருக்கிறது, நிர்வாகம் மொத்தமாக தோற்றுவிட்டது, மொத்தமா நிர்வாகம் தோத்தாச்சுங்க. அங்க ஒண்ணுமே கிடையாதுங்க ஐயா, ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை. பாராட்டு விழா இவர்களாக இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். காரணம், இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாசத்துல தமிழகத்திற்கு பிடித்திருக்கக்கூடிய பீடையை அகற்ற வேண்டும் என்று கொண்டிருக்கின்றோம். இதை விட மோசமான ஆட்சி தமிழகத்தினுடைய வரலாற்றுல பார்த்ததே இல்லை. இதுல முதலமைச்சர் சொல்றாரு, அடுத்து அவங்க ஆட்சிக்கு வந்தா டூ பாயிண்ட் ஜீரோ பார்ப்போமா? டூ பாயிண்ட் ஜீரோ, அது இந்தியன் டூ பாயிண்ட் ஜீரோ பார்த்த மாதிரி தான் அவங்க கடைசியா. அந்த தாத்தா வேற, இந்த தாத்தா வேற. இந்த டூ பாயிண்ட் ஜீரோன்னு எது வந்தாலும் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுங்க ஐயா. அதுல அவரே அவருக்கு மார்க் போட்டுக்கிறாரு. இந்தியன் டூ பாயிண்ட் ஜீரோ மாதிரி நானும் டூ பாயிண்ட் ஜீரோ வருவேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதனால் அன்பு சொந்தங்களே, நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒன்றாக கட்சியை தாண்டி நிற்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள், தொண்டர்கள் இங்கு இருந்தாலும் உங்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள், நீங்களும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது என்பது நீங்கள் ஏத்தீங்கன்னா, உங்க குடும்பத்துல பொண்ணுங்க இருக்காங்க, உங்க குடும்பத்துல வயசானவங்க இருக்கிறாங்க, உங்க குடும்பத்துல தாத்தா பாட்டி இருக்கிறாங்க, அவங்களும் தோட்டத்துல இருக்கிறாங்க. அதனால் இது வந்து நம்ம அரசியல் கட்சியாக ஒப்புக்கு சப்பானியாக இல்ல நாம திட்டுவோம் திமுக காரங்களா திட்டாம போலாம், அப்படி இல்லைங்க. எல்லோரும் சேர்ந்து இறங்க வேண்டிய நேரம். இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்ம எல்லோரும் களத்துக்கு வருவதற்கு நீங்க தயாரா இருக்கணுங்க ஐயா. நான் தயார் ஆயிட்டேன், நம்முடைய தலைவர்கள் தயாராயிட்டாங்க, நம்முடைய சகோதரிகள் தயாராயிட்டீங்க. எல்லோரும் களத்துக்கு வருவோம். தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை சிவகிரி மண்ணிலிருந்து எடுப்போம். அந்த உண்ணாவிரதத்தை நம்ம கலைக்கிறோம்னா முதலமைச்சர் மட்டும்தாங்க ஐயா வந்து கலைக்க முடியும், வேற யாரும் வந்து கலைக்க முடியாது. அந்த அளவுக்கு அது உண்ணாவிரத போராட்டமாக இருக்கணும். ராமசாமி கவுண்டர் ஐயாவுடைய குடும்பத்துல பிறந்த குழந்தைகளாக, அவருடைய உறவினர்களாக போன செவ்வாய்க்கிழமை இரவு, இது கொலை என்று சொல்வதை விட வேட்டையாடப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற வார்த்தையை தாங்க பயன்படுத்தணும். அந்த அளவுக்கு கொடூரமாக கையை வெட்டி, கையில் இருக்கக்கூடிய வளையலை உருவுவதற்காக கையை வெட்டி வளையல் எடுத்து, காதை வெட்டி அதில் இருக்கக்கூடிய தோட்டை எடுத்து, எங்கேயுமே பார்த்திடாத, நாம கேட்காத ஒரு கோழைத்தனமான மூர்க்கத்தனமான மிருகங்களை விட கொடூரமான சில மனிதர்களால் இந்த கோர சம்பவம் நடத்தப்பட்டிருக்கிறது. ராமசாமி கவுண்டர் ஐயா அவர்களும் அவருடைய துணைவியாரும் நம்முடைய தோட்டம், நம்முடைய காடு, நம்முடைய ஊர்ல எப்படி தன்னந்தனியாக கொங்கு பகுதியில விவசாயம் சார்ந்திருப்பார்களோ அது போன்ற ஒரு குடும்பம். ஒரு மகன் பக்கத்து ஊர்ல தொழில் பண்றாங்க, அதே போல ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கொலை செய்யப்பட்டதற்கு ஒரு இரவுக்கு முன்னாடி பேரக்குழந்தை வந்திருக்கிறாங்க. பேரக்குழந்தை அதுக்கு முன்னாடி இரவு இருந்திருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில பேரக்குழந்தை கிளம்பி ஊருக்கு போயிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இதற்காக நாமெல்லாம் இங்க சேர்ந்திருக்கிறோம்னாங்க. அந்த அளவுக்கு உணர்ச்சிகரமாக நம்முடைய குடும்பத்தில் இது நடந்திருக்கலாம், நாம இருந்திருக்கலாம், நம்முடைய தந்தையாக இருந்திருக்கலாம், நம்முடைய தாயாக இருந்திருக்கலாம், நம்மை பெற்றவர்களாக இருந்திருக்கலாம்.
அதனால்தான் அன்பு சொந்தங்களை நாம் எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு கொலையை கண்டித்து நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். நேரத்தை கொடுத்து சிவகிரியில் ஒரு பக்கம் தீரன் சின்னமலை அவர்கள் நம்ம பின்னாடி வந்து சிலையாக நின்று கொண்டிருக்கின்றார். இதே மண்ணில் பிறந்து வளர்ந்தவர். பல முறை நம்ம வந்திருக்கோம், மகிழ்ச்சிகரமான நேரத்தில் வந்திருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு துக்ககரமான நேரம். இது கடைசியாக நடந்த ஒரு கடைசியான கொலை கிடையாதுங்க. இது அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம பேசிக்கிட்டே போலாங்க ஐயா. நாமக்கல் பகுதியில் ஒரு ஆறு ஏழு மாதத்திற்கு முன்பு மிக மிக கொடூரமாக இதே போல பரமத்திவேலூர் பகுதியில் குப்பிச்சிபாளையத்தில் இரட்டை கொலை, அங்கேயும் இதே போல இதே வயது இருக்கக்கூடிய ஒரு அப்பா அம்மா இரண்டு பேரும் அடித்து கொலை செய்யப்பட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஈரோடு மாவட்ட சென்னிமலை எடுத்துக்கிட்டீங்கன்னா முருங்கத்தொழு ஊராட்சி ஐயா முத்துசாமி அவர்கள், அவருடைய துணைவியார் சாமியாத்தாள் அவர்கள் இதே போல அவங்களும் அடித்து படுகொலை. பல்லடத்துல கள்ளக்கிணறுல சகோதரர் மோகன்ராஜ் அவர்கள் குடும்பத்துல நான்கு பேர் தன்னுடைய தோட்டத்துல மது சாப்பிட்றாங்கன்னு தட்டி கேட்டதற்காக நான்கு பேரும் கொடூரமாக வெட்டி கொலை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் மிக அருகில சோமலை கவுண்டம்பாளையத்துல தெய்வ சிகாமணி ஐயா அவர்களும் அலமேல் அம்மா அவர்களும் இதே போல தோட்டத்துல அடித்து படுகொலை. ஸோ இந்த பகுதி சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா இது முதல் கொலை அல்லங்க, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த எல்லா விஷயத்திலும் கூட காவல்துறையை பொறுத்தவரை குற்றவாளிகளை கைது செய்து விட்டார்களா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா சோமலை கவுண்டம்பாளையத்தில் கைது பண்ணல, பல்லடம் பகுதியில் கள்ளக்கிணறுல கைது ஆயிருக்கிறாங்க. ஏன்னா அந்த கைது செய்யப்பட்டவர்கள் மது அருந்ததற்காக தட்டி கேட்கும் போது கொலை பண்ணாங்க. ஸோ இது போல வீட்டுக்குள்ள புகுந்து இரண்டு பேரை வெட்டி சாய்த்து விட்டு சென்றவர்கள் எந்த கொலையிலும் கூட கைது செய்யப்படாமல் இருக்கிறாங்க. அதையும் கண்டித்து நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். நம்ம காவல்துறையின் மீது கோபம் இருக்குதுங்க. ஆனா காவல்துறை எப்பொழுதுமே விட்டு கொடுப்பவர்களாம் அல்ல. எப்பொழுதும் காவல்துறையை மரியாதையாக தான் நம்ம பார்க்கிறோம், மரியாதையாக தான் பேசுறோம். அவங்க வந்தா கூட யாரா இருந்தாலும் எந்திரிச்சு நின்னுக்குவோம். இப்பவும் தப்பு இல்லை, ஈகோ பார்க்காம இந்த நாலு கேஸையும் மொத்தமா சிபிஐ கையில கொடுத்துருங்க. நாலு கேஸையும் கொடுங்க, நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம். தைரியமா சொல்றோம். தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் உட்பட எல்லா மூத்த தலைவர்களும் டெல்லிக்கு போய் அமித்ஷா அவர்களை பார்த்து, ஆனா நீங்க தாங்க ஒப்புதல் கொடுக்க முடியும், மத்திய அரசு இந்த கேஸ் எடுக்க முடியாது. காரணம், ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் என்கின்ற விஷயத்தை நீங்க தூக்கிட்டீங்க. மத்திய அரசு தானாக தமிழகத்திற்குள்ள வந்து ஒரு கேஸ் எடுக்கிறதுக்கான அதிகாரத்தை நீங்க திரும்ப எடுத்துட்டீங்க இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. ஏன்? செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்காக. செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்காக அந்த ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் என்பதை எடுத்துட்டீங்க. அப்படின்னா மத்திய அரசு தானாக ஒரு மாநிலத்திற்குள்ள வந்து ஒரு கேஸ் எடுக்க முடியாதுங்க ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு முன்னாடி மத்திய அரசு நேரா வந்து இந்த கேஸ் எடுத்துக்கலாங்க ஐயா, நேரா அந்த கேஸ் எடுத்துக்கலாம், யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா senthil balaji மேல கை வைப்பாங்க அப்படின்னு நீங்க பயப்பட்டது எடுத்த காரணத்தினால நீங்க தான் இன்னைக்கு மத்திய அரசு கொடுக்கணும்.
நீங்க கடிதம் எழுதி நீங்க தான் ஒப்படைக்க முடியும். அதனால தயவு செய்து இந்த நான்கு வழக்கையும் சிபிஐ கையில கொடுங்க. அந்த இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர்லாம் முப்பது நாற்பது வருஷம் இந்த ஒரு மர்டர் கேஸை மட்டும் பார்க்கறவங்க இருக்கிறாங்க. பீகார், யூபி, ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வருவாங்க. மோப்பநாய் மாதிரி இந்த ஊர்ல கேம்ப் போட்டு இங்கேயே உட்கார்ந்து பிடிச்சிருவாங்க. டெக்னிக்கல் சர்வைலன்ஸ், எல்லா விதமான கருவிகள் வச்சிருக்கிறாங்க, உலகத்தரம் வாய்ந்த கருவிகள். அதனால தயவு செய்து முதலமைச்சருக்கு இந்த நிகழ்வு மூலமாக எங்களுடைய வேண்டுகோளும் கூட, தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவரெல்லாம் இங்க இருக்கிறாங்க, சிபிஐ வசம் இந்த வழக்கை ஒப்படையுங்கள் என்கின்ற வேண்டுகோளையும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வைக்கிறோம். இரண்டு வாரத்தில் நீங்க பிடிக்கவில்லை என்றால் இங்கிருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை எடுக்கின்றோம் என்கின்ற எச்சரிக்கையும் உங்களுக்கு கொடுக்கிறோம். காவல்துறை நண்பர்கள் என்ன பண்றாங்க, இன்னைக்கு ஒரு ஒரு கிராமத்துக்கு வந்து விவசாய தோட்டத்துல வந்து எல்லாத்தையும் பார்த்து சிசிடிவி போடுங்க போடுங்கிறாங்க. ஏங்க, ஒரு விவசாயினுடைய வேலை சிசிடிவி போடுறது அவங்க வேலையா? ஐயாயிரத்துக்கு சிசி ஐயாயிரம் ரூபாய்க்கு சிசிடிவி வாங்கி அதற்கு ஒரு சர்வர் வச்சு, இப்போ உங்க வேலை என்னங்க ஐயா? வரிப்பணம் இவ்வளவு கொடுத்து, காவல்துறை நண்பர்களுக்கு இவ்வளவு சம்பளம் கொடுத்து, அதுவும் இந்த காவல்துறையினுடைய துறையினுடைய தலைவராக இருப்பவர் முதலமைச்சர். இது கொடுமை பாருங்க. கர்நாடகா போனீங்கன்னா உள்துறை அமைச்சர் வேற, எல்லா மாநிலத்திலுமே உள்துறை அமைச்சர் இன்னொருத்தர் இருப்பாங்க. ஆனா இங்கே உள்துறை அமைச்சரும் முதலமைச்சர் தான், காவல்துறையினுடைய தலைவரும் நீங்க தான். ஆனா இன்னைக்கு உங்களுடைய கையாலாகத்தனத்தை மறைப்பதற்காக ஒரு ஒரு கிராமத்துல தோட்டத்து குடிசை வீட்டுக்கும் போய் சிசிடிவி போடு. குடிசை வீட்டுல இருக்கிறவங்க எப்படி சிசிடிவி போடுவாங்க? தோட்டத்துல விவசாயிகளை சிசிடிவி போட்டு என்ன தெரியுங்க அவங்களுக்கு? என்ன மெயின்டைன் பண்ணுவாங்க அவங்க? ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி யாரோ போடுறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட என்ன மெயின்டைன் பண்ணுவாங்க? என்ன தெரியும் அவங்களுக்கு? சர்வர் உள்ள வைக்கிறது, ஒளிச்சு வைக்கிறது. அதனால் உங்களுடைய கையாலாகத்தனத்தை மறைப்பதற்காக சிசிடிவி போடுங்க. ஏதோ நாம தப்பு பண்ண மாதிரி. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கேள்வி சிசிடிவி இருக்கா அப்படிம்பாங்க. ஏதோ நாம ஏதோ போடாதனாலதான் குற்றவாளிங்க வந்த மாதிரி, ஏதோ நீங்கள் நானும் போடாத மாதிரி அங்க போயிட்டு இருக்கிற குற்றவாளி அங்க சிசிடிவி இல்ல வண்டி விடுறான்னு வந்த மாதிரி, ஏதோ நாம குற்றம் செஞ்ச மாதிரி. அதனால குற்றத்தை யாரு மேல திருப்புறீங்க? நம்ம மேல திருப்புறீங்க. ஆனால் அன்பு காவல்துறை சொந்தங்களே, தயவு செஞ்சு இதுக்குள்ள போகாம குற்றவாளியை பிடிக்கக்கூடிய வேலையில் நீங்கள் இறங்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை உங்களுக்கு விடுக்கிறோம். இன்னமும் சொல்லுகின்றோம், காவல்துறையின் மீது மரியாதை இருக்கக்கூடிய ஒரு பகுதி கொங்கு பகுதி, அதிகமாக மரியாதை கொடுக்கக்கூடிய பகுதி கொங்கு பகுதி. அதனால தயவு செய்து இது உங்களுடைய மான பிரச்சனை, நீங்க பிடிக்கணும், முழு நேரம் அதை மட்டும் செய்யுங்க, வேற எந்த வேலையும் செய்யாதீங்க. பத்தொன்பதாம் தேதிக்குள்ள இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுப்பதோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிப்பது என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன். மிக முக்கியமாக மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய மருத்துவர் அம்மா சரஸ்வதி அவர்கள் வீட்டுக்கு போயிருந்தோங்க ஐயா, ராமசாமி கவுண்டர் ஐயா வீட்டுக்கு. துறை எங்கே வேண்டுமானாலும் எந்த வீட்டுக்கு வந்து யாரை வேணாலும் பார்க்கலாம், எங்கேயும் நம்ம தடுக்கிறது கிடையாது. இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள்ல காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய மாநிலத்தில் எப்பொழுதும் காவல்துறையை கம்பீரமா பார்க்கக்கூடிய மக்கள். ஆனா இன்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல காவல்துறை தன்னுடைய வேலையை சரியாக செய்யவில்லை என்கின்ற கோபம் நம் எல்லோருக்கும் வர ஆரம்பித்திருக்கிறது. எல்லோருக்கும் அந்த கோபம் வர ஆரம்பிச்சிருக்கு. எங்கேயோ காவல்துறை கோட்டை விடுறாங்க.
இன்னும் வேகமாக, விவேகமாக, இன்னும் ஆற்றல் மிகுந்த மனிதர்களாக காவல்துறை கையில் எடுத்திருக்கணும். செவ்வாய்க்கிழமை இரவு நடத்தப்பட்ட இந்த படுகொலை வியாழக்கிழமை கண்டுபிடிச்சு அதன் பிறகு மார்ச் வரியில எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சரஸ்வதி அம்மா அங்க போய் தர்ணா பண்ணி சண்டை போட்டு மூன்று மணி நேரம் உடலை வாங்க மாட்டேன் என்று சண்டை போட்ட பிறகு காவல் காவல்துறை நண்பர்கள் உத்தரவாதம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் தமிழகத்துல ஒரு வளர்ந்த மாநிலத்துல கொங்கு பகுதியில நாம் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் காவல்துறையை கண்டித்து நின்று கொண்டிருக்கின்றோம். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டே இருக்குதுங்க ஐயா. நான் வரும்பொழுது குறிப்பெடுத்துட்டு வந்தேங்க ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, மூணு வருஷம் சேர்த்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு பாலியல் வன்கொடுமைகள் ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது, பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல் குற்றங்கள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ குற்றம் பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு. மூணு வருஷத்துல பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ சட்டம், போக்சோ அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சட்டம் போடுவாங்க ஐயா. பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு. இந்தியால எந்த மாநிலத்திலையும் பதினாறாயிரம் கேஸ்ல கிடையாதுங்க ஐயா. பாலியல் வன்கொடுமைகள் பாருங்க, ஏதோ நூறு இருநூறு இல்லைங்க ஐயா, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, ஐயாயிரம் கேஸ்ல இருக்கு. ஸோ சட்டம் ஒழுங்கு உறுதியாக தமிழகத்துல சீரழிந்து விட்டது. சட்டம் ஒழுங்கு உறுதியாக மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கையில இல்ல, கையை விட்டு அது போயிருச்சுங்க ஐயா. கட்டுப்படுத்தக்கூடிய திறன் அந்த ஆட்சி கையில் இல்லை. அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். எப்ப தேர்தல் வராதா என்று நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் நடக்கிற தேர்தல் நாளை காலையிலே நடத்திடலாமே, உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாமே. நல்ல ஒரு திறமையான தகுதி வாய்ந்த இது போன்ற விஷயத்தை எல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமக்கு வேண்டும். அது மட்டும் இல்லாம காவல்துறையை சுதந்திரமாக விட்டு, சுதந்திரமாக காவல்துறையை விட்டு இந்த மாதிரி யாராவது வேட்டை நாய்கள் வீட்டுக்குள்ள புகுந்து படுகொலை எல்லாம் நடத்துறாங்கன்னா அந்த வேட்டை நாய்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு அந்த தண்டனை இருக்கணும். அவ்வளவு தைரியமாக ஒரு அரசு இயங்க வேண்டும். அரசுக்கு அந்த தைரியம் கிடையாது. அந்த அரசுக்கு தைரியம் இல்லாதனால காவல்துறைக்கு அந்த தைரியம் இல்லை. அதனால் இதை அனைத்தையும் கண்டித்து சிவகிரியில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த அற்புதமான மண்ணில் நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த இரண்டு போன்ற இறந்து போன இரண்டு ஆன்மாக்கள், இந்த குழந்தைகள் ரெண்டு பையன் பொண்ணு பார்த்தீங்கன்னா கதறி தேம்பி அழுது கொண்டிருக்கின்றார்கள், தேம்பி அழுது கொண்டிருக்கின்றார்கள். எங்க அப்பா அம்மா இந்த மாதிரி நாங்க பார்த்தது எல்லாம் எப்படி பாருங்க, கையை வெட்டி வளையல் எடுத்திருக்கிறாங்க, காதை வெட்டி தோடு எடுத்திருக்கிறாங்க. அதனால்தான் அருமை சொந்தங்களே, ஒரு பக்கம் நாம் கோபத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஒரு ஜனநாயகத்துல நம்மால் முடிந்த அளவுக்கு குரலை உயர்த்தி கொண்டிருக்கின்றோம். அரசியல் கட்சிகள் இங்க வந்து மேடை போட்டு மக்களை ஒருங்கிணைத்து பேசுறாங்க, மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. மக்கள் நீங்களும் வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்களும் வந்து அரசுக்கு இதன் மூலமாக ஒரு கருத்து சொல்றீங்க. பாருங்க எவ்வளவு கூட்டம் சேர்ந்திருக்கும் சிவகிரியில. ஒரு சின்ன ஊர்ல எத்தனாயிரம் மக்கள் இங்கே வந்து நின்று கொண்டிருக்கின்றோம். அரசனுடைய காதுக்கு தெரியப்படுத்தும் அளவுக்கு நம்முடைய செய்தி போகுது, வேகமா புடிங்க. இன்னொரு பக்கம் காவல்துறைக்கும் செய்தி கொடுக்கிறோம், ஐயா உங்க மேல மரியாதை இருக்கு, ஆனா அந்த மரியாதை தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருதுங்க ஐயா, சுதாரிச்சு வேகமா புடிங்க.